அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Meena rasi Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, பணத்திற்கு மட்டும் ஜாதி மத வேறுபாடு இல்லை, சுத்தம் அசுத்தம் இல்லை. ஒவ்வொருத்தருடைய மனிதர்கள் கையிலும் ஏழை முதல் பணக்காரன் வரை மாறிக்கொண்டே இருக்கும் இந்த பணம். பணம் என்றால் பிணமும் வாயை திறக்கும் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட பணத்தை உருவாக்கி தான் சொத்து, கார், வண்டி வாகனம், தங்கம் போன்றவற்றையெல்லாம் வாங்கி குவிப்போம். அப்படிப்பட்ட அந்த பணம், சொத்து, கார், வண்டி வாகனம், இப்படிப்பட்ட சொத்துக்களும் பணமும் யாரால் நமக்கு கிடைக்கும், எந்த நாளில் நமக்கு கிடைக்கும், எந்த காலகட்டத்தில் கிடைக்கும், இதுதான் எல்லாருக்கும் தெரியாத ஒரு விஷயம். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பணம், சொத்து, தங்கம் இந்த மூன்றும் எந்த நாளில், யாரால், எந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் என்பதை தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ அவசியம் இதை தெரிந்து வைத்து கொண்டால் வாழ்க்கையில் நிச்சயம் நீங்கள் இந்த பணம்ன்ற ஒரு விஷயத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனையிலேருந்து தப்பிக்க முடியும். ஸோ கண்டிப்பாக அவசியமாக அந்த பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலை Sani peyarchi, Guru peyarchi மற்றும் Rahu ketu பெயர்ச்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே தர்ற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Meena rasi Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, முதல்ல இந்த Uthrattathi நட்சத்திரக்காரர்கள் சுய உழைப்பால் முன்னேறக்கூடியவர்கள், அடுத்தவருடைய பணம் சொத்துக்கு ஆசைப்படாதவர்கள், நேர்மையாக நடக்கக்கூடியவர்கள், டிசிப்ளினாக இருக்கக்கூடியவர்கள், இளமையிலேயே வேலை பொறுப்புகளை தூக்கி சுமக்கக்கூடியவர்கள். சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட அந்த Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ராசிநாதன் யாருன்னா Meena ராசிக்கு அதிபதி Guru பகவான். ஆனால் நட்சத்திர அதிபதி யாருன்னா சனி பகவான். அப்போது ஒரே இடத்தில் முதலாளியும் நீங்கள், தொழிலாளியும் நீங்கள். அப்படி தாங்க பல இடத்துல வேலை பார்ப்பீங்க. சரிங்களா? ஸோ உங்களுடைய தன்மை அப்படியாகத்தான் இருக்கும். சரி, இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த பணம், காசு, சொத்து, தங்கம், கார், வண்டி, வாகனம் இவை எல்லாம் எப்பொழுது கிடைக்கும், அதை ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. முதல்ல இந்த Uthrattathi நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த Uthrattathi நட்சத்திரத்திற்கு அடுத்து வரக்கூடிய நட்சத்திரம் அப்படின்றது ரேவதி. இந்த ரேவதி நட்சத்திரம் மிக மிக முக்கியமான நட்சத்திரம். இந்த ரேவதி நட்சத்திரத்துக்கு அதிபதி யார்? புதன் பகவான். சரிங்களா? ஸோ இப்போது இந்த Uthrattathi நட்சத்திரக்காரங்க இந்த ரேவதி நட்சத்திரம் வரக்கூடிய நாள், இதற்கு அடுத்தபடியாக ஆயில்ய நட்சத்திரம் வரக்கூடிய நாள். இதற்கு அடுத்தபடியாக கேட்டை நட்சத்திரம் வரக்கூடிய நாள். இந்த மூன்று நட்சத்திரங்கள் என்றைக்கெல்லாம் வருகிறதோ அன்றைக்கெல்லாம் உங்களை தேடி வரும் பணவரவு. பணவரவுக்குண்டான முயற்சியில் ஈடுபட்டால் கண்டிப்பாக இந்த மூன்று நட்சத்திர நாட்கள் இருக்கும் பொழுது பணம் கண்டிப்பாக கிடைக்கும், பெரிய பங்குகள் கிடைக்கும். அதே போல் தான் சொத்து, வண்டி வாகனம் வாங்குவதற்கு இந்த நாட்களை நீங்கள் தேர்வு செஞ்சால் அந்த சொத்தினுடைய மதிப்பு இரண்டு மடங்காக உயரும் ராசியாக இருக்கும். இது முதல்ல நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ இதற்கு அடுத்தபடியாக எந்த நபர்களால் யாரால் உங்களுக்கு அந்த சொத்து பணம் காசானது கிடைக்க வாய்ப்புகள் உண்டு, யார் அதுக்கு உதவி பண்ணுவா, யார் அதுக்கு சப்போர்ட் பண்ணுவா அப்படின்னா அதில் முதல்ல வரக்கூடியது இரண்டு ராசி, மிதுனம் மற்றும் கன்னி ராசி. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மிதுனம் மற்றும் கன்னி ராசிக்காரர்கள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் பெரும் பங்கு பணம் கிடைப்பதற்கும், பண லாபங்கள் அவர்கள் மூலம் அடைவதற்கும், சொத்து பங்கு, தங்கம், கார், வண்டி வாகனம் இவர்கள் மூலமாக அனுபவிப்பதற்கும் வாய்ப்பு அதிகம். இதற்கு அடுத்தபடியாக கடக ராசி மற்றும் விருச்சிக ராசி. இந்த ராசியில் பிறந்தவர்கள் மூலமாகவும் பணம், காசு, பங்கு, சொத்து நீங்கள் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகம், சரிங்களா? இதற்கு அடுத்தபடியாக நான் மிக முக்கியமாக சொல்லக்கூடியது, ஒவ்வொருத்தருக்குமே அந்த தசா புத்திகள் அப்படின்றது வந்து கொண்டே இருக்கும் வாழ்க்கையில், சரிங்களா? அப்படி பார்க்கும்போது Uthrattathi நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த புதன் திசையோ அல்லது புதன் புத்தி, வேறு எந்த கிரகங்களுடைய திசை நடந்தாலும் புதன் புத்தி நடக்கின்ற காலகட்டங்கள் பணவரவுக்கு பஞ்சம் இருக்காது. ஸோ அந்த நாட்களை தாராளமாக நீங்கள் பயன்படுத்திக்கணும். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் புதன் புத்தி நடக்குமாயின் நிச்சயம் அந்த ஒரு காலகட்டத்தில் பெருமளவு பணத்தொகையை பார்க்க முடியும். பண ரீதியான விஷயத்தில் நீங்கள் செட்டில் ஆக முடியும், சரிங்களா? இதற்கு அடுத்து வார நாட்கள் என்று சொல்லக்கூடிய ஏழு நாட்கள் மிக மிக முக்கியமான நாள் புதன்கிழமை. அதனால் பணத்திற்குண்டான முயற்சி, புதிய பொருள் வாங்குவதற்குண்டான முயற்சி மற்றும் வேலை தொழிலுக்குண்டான முயற்சி இந்த புதன்கிழமை என்று தொடங்குகின்ற பொழுதும், திருமண வாழ்க்கை சம்பந்தமான விஷயத்தில் தொடங்குகின்ற பொழுதும் இந்த புதன்கிழமை, அதாவது பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த புதன்கிழமை என்று Uthrattathi நட்சத்திரக்காரங்கள் தொட்ட காரியம் மிக விரைவில் மிகப்பெரிய வெற்றி கொடுக்கும், லாபத்தை கொடுக்கும் ராசியாகவும் இருக்கும். ஸோ அந்த புதன்கிழமையும் தேர்வு பண்ணிக்கோங்க. அந்த புதன்கிழமை அன்றும் உங்களுக்கு எதிர்பார்க்காத பண வரவுகள் கிடைப்பது உறுதி, சரிங்களா? ஸோ நான் இப்போ சொன்ன நாட்களும் சொன்ன நபர்கள் மூலமாகவும் பண லாபங்கள் இந்த Uthrattathi நட்சத்திரக்காரங்களுக்கு வருவது உறுதி. அந்த நாட்களில் பணம் அல்லது தங்கம், கார், வண்டி, வாகனம், சொத்துக்களையும் நீங்கள் உருவாக்கப் போவதும் உறுதி. ஸோ இந்த மாதிரியான ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நாட்களாக, நட்சத்திரங்களாக, ராசிக்காரர்களாக இவர்கள் உங்களுக்கு இருப்பார்கள். வாய்ப்புகளை பயன்படுத்தி வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மென்மேலும் நன்மைகள் நடைபெறுவதற்கு Uthrattathi நட்சத்திரக்காரர்கள் பிரதோஷ வழிபாடுகளை எப்பொழுதும் தவறாமல் பண்ணிக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கம்.